அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ஒரு சிறிய கேள்வி உள்ளது. அதனை அனைத்து தமிழக மக்களிடமும் கேட்க விரும்புகிறேன். எனக்கு இந்த காணொளி தவிர வேறு எவ்வாறு அனைத்து மக்களையும் சென்றடையும் என்று தெரியவில்லை. ஆகவே நான் இதை ஒரு காணொளியாக பதிவிட விரும்புகிறேன். அதாவது, அரசாங்கம் நிர்ணயித்த வீட்டு வாடகை எவ்வளவு, மேலும் அதற்கான மின்சார கட்டணம் ஒரு யூனிட்டுக்கு அரசு நிர்ணயித்த விலை எவ்வளவு, அதை அப்படியே வீட்டு உரிமையாளர்கள் ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா? உங்கள் அனைவரையும் கருத்து தெரிவிக்க வேண்டுகிறேன். நீங்கள் தெரிவிக்கின்ற கருத்தை பொறுத்து பல்வேறு வகையான மாற்றங்கள் தமிழகத்தில் உருவாகும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி.